வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொண்டக்கடலை வச்சு எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொண்டக்கடலை நீங்கள் காலையில் ஊற வச்சிங்கன்னா மதியானம் செய்யலாம், இல்லை நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் செய்யலாம். காய் இல்லையா வீட்டில், அப்போ டக்குன்னு யோசிக்காதீங்க, இந்த குழம்பு செஞ்சுருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். செவன் ஹவர்ஸ் ஊற வச்ச கொண்டக்கடலையை ஒரு குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு கடலை வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேண்டாம், நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த கடலைக்கு தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை க்ளோஸ் பண்ணி ஒரு செவன் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான பொருள்னால் ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம், பூண்டு, அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு. இவ்வளோ தான் குழம்புக்கு தேவையான பொருள். வெங்காயம் தக்காளி நல்லா பொடி பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதை சேர்த்து வச்சுக்கோங்க, அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கொஞ்சமாக புளி சேர்க்கணும் இந்த குழம்புல. அதுக்கு இந்த புளி வந்து நான் இப்போ ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அளவு கூட புளி தேவை தேவைப்படாதுங்க, இதை விட கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு அதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேப்பில் நம்ம கடலை வெந்துருச்சு. கடலை பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக குக் ஆகிருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும் சாப்பிட. நல்லா சாஃப்டாக வேக வச்சு கொடுத்தீங்கன்னா தான் குழந்தைங்களுக்கும் நல்லா டைஜஸ்ட் ஆகும் கடலை. அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா பூண்டு, உரிச்சி வச்ச பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு பல்ல அளவுக்கு பூண்டு. அடுத்து தக்காளி, தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது கவனமாக சேர்த்துக்கணும். நம்ம ஆல்ரெடி அந்த சுண்டலையும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு. அடுத்து குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் போதும், நீங்கள் எல்லாமே இதில் வச்சு யூஸ் பண்ணி செஞ்சிடலாம். அடுத்து ஊற வச்ச புளி தண்ணி அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதோட சேர்த்துக்கோங்க. என்ன குழம்பு தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது நல்லா கொதித்து வரும்போது நல்லா கெட்டியாகிடும். இதோட நம்ம இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்க்கணும். அப்படி சேர்த்தா குழம்பு நல்லா திக்காயிடும். இப்போ இதில் தேங்காய் சேர்க்கணும். அதுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காவை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து இப்போ நம்ம இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பார்த்திங்களா? இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா சுண்டல், அதை இதோட சேர்த்துக்க போகிறோம். சுண்டலை கொஞ்சம் தண்ணியோடு நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டி சுண்டல் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம லாஸ்ட்டில் அரைச்சி சேர்க்க போகிறோம். ஸோ ஒரு கரண்டி அளவுக்கு சுண்டல் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை இந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்துக்கோங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்க வேண்டாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சுண்டல் வேக வச்ச தண்ணி அவ்வளோ சத்து உடம்புக்கு, அதனால அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சுண்டல் ஒரு கரண்டி அளவுக்கு, அதை இதோடு சேர்த்து ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த அரைச்ச சுண்டல் பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தேங்காவும் இந்த சுண்டல் பேஸ்ட்டும் இந்த குழம்பை வந்து நல்லா திக்காக்கி கொடுக்கும். இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சனாலே நான் திக்காயிடும். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு சுண்டை வச்சு எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு சுண்டை வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ குழம்பு சுண்டுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃபைனலாக இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுருங்க. இப்போ நம்ம சுண்டல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ரைஸில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.